அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, பொட்டுக்கடலையும் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஒரு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க. அது எல்லா குழந்தைகளும் ஸ்வீட்னால் விரும்பி சாப்பிடுங்க. இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to Al thas kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேங்க. அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் நல்லா வற்றி வந்தோடனே அதை ஜாரில் மாற்றி இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணீரும் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம் அதே பேனில் மாற்றி. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. நல்லா அது கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணுங்க. கட்டிப்படாமல் கை விடாமல் நம்ம நல்லா கிளறி விடணுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்து நிறம் மாறினதும் கொஞ்சம் ஏலக்காய் அரைச்சி வச்சு அந்த ஏலக்காய் அரைச்ச பொடி அதில் சேர்த்துக்கலாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் வ வர வரன்னு இல்லாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா கிளறி விடலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம், தேவைன்னா நெய்யும் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டுமே சேர்த்தேன். சேர்த்து எண்ணெய் தடவிய பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து தட்டில் மாற்றிருக்கேங்க. நீங்கள் பாத்திரம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நான் பாதாம் பருப்பு ரெண்டு மூணு குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி அதில் தூவி விட்றேங்க. அதுக்கப்புறம் சூடு ஆறினோடனே நம்ம அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. நான் தட்டுன்றனால சேஃப் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. நீங்கள் பாத்திரம் எடுத்திங்கன்னா அதில் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஸ்வீட்டு. இது நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.